கம்ப்ளைனிங்னா என்ன? எப்போ பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, இது சரியில்லை அது சரியில்லை, இப்படியே நம்மளோட வாழ்க்கை பெரும்பான்மையாக கம்ப்ளைண்ட்லேயே போயிடுது. அடுத்தவங்கள குற்றம் குறைகள் சொல்றது. ரெண்டாவது விஷயம் லிமிட்டிங் பிலீஃப் அப்படின்றாங்க. லிமிட்டிங் பிலீஃப்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சமாக நம்புறது. நம்மளால 10,000 தான் சம்பாதிக்க முடியும், 5,000 தான் சம்பாதிக்க முடியும், இந்த காரியத்தை இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குறைந்தபட்ச நம்பிக்கை. முதல்ல யோசிங்க, இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் என்ன வேணாலும் கிடைக்கும், என்ன கேட்டாலும் கிடைக்கும். நீங்கள் என்ன மனப்பூர்வமாக நீங்கள் வேணுங்களோ அது கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும், அது சரியாக இருந்தா. அப்படி இருக்கும்போது அதில் எதுக்கு இந்த பிலீஃப்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டிங்காக இருக்கு? பெருசாக யோசிங்க, எனக்கு இவ்வளோ வேணும், இதை பண்ணணும், இதை அச்சீவ் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக அது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் பிளேமிங் அதர்ஸ். பிளேமிங் அதர்ஸ்னால் என்ன? அடுத்தவங்களை வந்து பிளேம் பண்ணுறது. இவரால் தான் இதாச்சு, இவர் மட்டும் இப்படி இருந்தால் எப்படியா இருந்திருக்கும் அப்படின்னு. ஏற்கனவே நான் சொன்னேன், கம்ப்ளைண்ட் பண்ணாத, எதுவுமே கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. கம்ப்ளைண்ட் பண்ணுறதால ஒன்றும் நடக்க போகுது, ஆக்ஷன் தான் தேவை. அடுத்தவங்களை குறை சொல்கிறதாலே குற்றம் சொல்கிறதால எதுவும் நடக்க போகிறதில்ல. அதனால் பிளேம் பண்ணாதீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, பிளேம் பண்ணாதீங்க. இதை ரெண்டு மட்டும் சொல்லி பாருங்களேன். அடுத்தவங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க, எப்பயுமே வந்து அடுத்தவங்களை குற்றம் குறைகள் சொல்லாதீங்க. அடுத்தது செல்ஃப் டாக் ரொம்ப முக்கியம். நெகட்டிவ் செல்ஃப் டாக் நிறைய பேர்ட்ட நான் பார்த்துருக்கேன். செல்ஃப் டாக்னா என்ன? நம்ம மனசுக்குள்ளே பேசுறது. அது கண்டிப்பாக ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கணும், நெகட்டிவாக இருக்கவே கூடாது. என்னன்னா இது நடக்காமல் போயிருமோ, அதனால என்ன, இப்போ கார் எடுக்கிறீங்க, accident ஆகிடுமா? accident ஆகிட்டு தான் இருக்குது, அதுக்காக நம்ம போகிற கார் accident ஆகுமா? அப்படி கிடையவே கிடையாது. முதல்ல மனசுக்குள்ளே போடுங்க, நான் இன்னைக்கு குறிப்பிட்ட நேரத்தை குறிப்பிட்ட தூரத்தில் இவ்வளோ நேரத்தில் போய் சேருவேன். சந்தோஷமா இருங்க, எல்லாத்தையும் பாசிட்டிவாக நினைங்க. உங்களோட செல்ஃப் டாக் தான் உங்களோட வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஸ்டன்ஸில் வாழ்றது, டோலிங் அண்ட் பாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த கால கவலை, ஐயோ இப்படி இருந்ததால் இப்படி ஆயிடுச்சு, இந்த கோர்ஸ் எடுத்துருந்தா நான் வேலைக்கு போயிருப்பேன், இந்த இடத்துல ஆமாம் அம்பானியோ பில்கேட்ஸோடைய பசங்களாக பிறந்திருந்தா வேற மாதிரி இருந்திருப்போம், பிறக்கல என்ன பண்ணுறது? அதனால பாஸ்டில் வாழாதீங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், கடந்த கால கவலையும் எதிர்கால பயமும் உங்களை எங்கேயுமே எடுத்துகிட்டு போகாது. அதனால கடந்த காலத்தில் வாழாதீங்க, அது முடிஞ்சிருச்சு, அது முடிஞ்சதை விட்டுருங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அதுக்காக இன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிங்க. நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, அடுத்தவங்களையும் சந்தோஷப்படுத்துவீங்க. மிக முக்கியமான அடுத்த விஷயம் சேஞ்ச், மாற்றங்கள். நம்ம வந்து நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கோம், மாற்றங்களை நம்ம விரும்புறதே இல்லை. முதல்ல யோசிங்க, நம்ம வாழ்க்கை மாறணும், நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா சில மாற்றங்களுக்கு நம்ம உட்படணும், அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வரணும். சரியா? மாற்றங்கள் மட்டுமே மாறாது. அதனால என்ன மாற்றம் பண்ணால் நம்ம வாழ்க்கை மாறும் அதை யோசிங்க கண்டிப்பா. அடுத்தது இம்ப்ரெஸ் பண்ண நினைக்கிறது அடுத்தவங்களை, அது சும்மா சுத்த பொய். அது யாரையும் யாரும் இம்ப்ரெஸ்லாம் பண்ண முடியாது. உங்களுக்கு என்ன தோணுதோ சரி இப்போ பண்ணுங்க, அது சரியா இருந்தால் எல்லாரும் இம்ப்ரெஸ் ஆவாங்க, அவ்வளோதான். அடுத்தவங்க இம்ப்ரெஸ் ஆகணும்னு எதுவும் பண்ணாதீங்க. அப்புறம் எப்பயுமே வந்து